Hi friends, I'm Dr. Thamizhselvi, பல் மருத்துவர். ஸோ இந்த பேஷண்ட்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லுக்கு இடையில் இடைவெளி இருந்தது. ஸோ அதை நேச்சுரலான முறையில் நம்ம க்ளோஸ் பண்ணணும்னா பிரேசஸ் மூலம் நம்ம ஒரு 6 to 8 மந்த்ஸ்க்குள்ளே பண்ணலாம். ஸோ இந்த பேஷண்ட்க்கு வந்து நான் வந்து வேறு எதுவும் சஜஸ்ட் பண்ணல, அவங்கள டேரெக்டாகவே வந்து இது பேர் வந்து மிட்லைன் டைஸ்டிமான்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பல்லுக்கு மேலே ஒரு சதை இருக்கும். ஸோ அந்த சதை தடிமனாக இருந்தாலும் வந்திருக்கலாம், இல்லைன்னா அவங்க நாக்கை துருத்தி கூட இந்த பல்லுக்கு நடுவில் ஸ்பேஸ் உருவாக்கியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருந்த கேப்பு தான் இந்த பிரேசஸ் ட்ரீட்மெண்ட் மூலம் நேச்சுரலாகவே அந்த பல்லு வந்து நல்லாவே க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி இந்த இப்படி உள்வாயாலும் பார்த்தாலும் அந்த கேப்பு நல்லாவே தெரியுது பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா பேஷண்ட்க்கு வந்து எப்பயுமே ப்ரீ ஆப் ஃபோட்டோஸ் நம்ம எடுத்துருவோம். ஸோ அப்போ தான் வந்து போஸ்ட் ஆப்பாக நம்ம முடித்த பிறகு பேஷண்ட்க்கு வந்து ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இதுதான் அந்த சதை. இது பேர் வந்து ஃப்ரீனம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃப்ரீனம் ரொம்ப தடிமனாக இருந்தால் இந்த மாதிரி கேப் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது ஒரு ஒரு வாட்டியும் நம்ம வாய் திறந்து மூடும்போது அந்த ரெண்டு பல்லுக்கடையில் கேப் உருவாகும். அதே மாதிரி நாக்கை துருத்தினாலும் உங்களுக்கு வந்து இந்த கேப் உருவாகும். ஸோ அதை வந்து ஃப்ரீனெக்டமி பண்ணிவிட்டு சில பேஷண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இதுதான் இந்த மெட்டல் பிரேசஸ் தான் உங்களுக்கு நாங்கள் சஜஸ்ட் பண்ணோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அலைனர்ஸ் அஃபோர்ட் பண்ண முடியாதனால நம்ம வந்து மெட்டல் பிரேசஸ் இதிலே ஒரு நல்ல சூப்பர் ரிசல்ட்டு 6 to 8 மந்த்ஸில் நம்ம கொடுத்தாச்சு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து இப்போ ரெண்டு பல்லுக்கடையில் கேப் இருந்தால் ஃபில்லிங் பண்ணிக்கலாமா அப்படின்ற ஆப்ஷனோட நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா பிரேசஸ் தான் பெஸ்ட் ஆப்ஷன். ஒன்ஸ் வந்து நேச்சுரலாக பல்ல க்ளோஸ் பண்ணிட்டோம், அதே மாதிரி கீழேயும் கொஞ்சம் அலைன்மெண்ட் சரியில்லை, அதையும் சரி பண்ணியாச்சு. ஸோ 6 to 8 months நம்ம வந்து பிரேசஸோடு இருந்தாலும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், அந்த கேப் நல்லா க்ளோஸ் ஆகிடும். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி கிளிப் சிகிச்சை தேவைப்பட்டால் நீங்கள் வந்து எங்களோட கிளினிக்காக அணுகலாம். ஸோ மந்த்லி ஒன்ஸ் அப்பாயின்மெண்ட் தான். 6 to 8 months அழகாக முடிச்சுட்டு நீங்கள் வந்து உங்களோட ஃபங்க்ஷனுக்கோ உங்களோட ஜாப் ஆர் செல்ஃபி எடுக்கும்போது ஒரு கான்ஃபிடென்ட்டான ஸ்மைல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ யாருக்கும் வந்து ஐயோ இந்த கேப் இருக்கே, அதே மாதிரி இந்த மாதிரி கேப் இருந்தால் உஷ் உஷ்ஷுன்னு சவுண்டு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரொம்ப ஈஸியான ப்ரொசீஜர். நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தால் ஈஸியாக கிளிப் சிகிச்சை மூலம் அழகான ஒரு வரிசையான பல்ல, கேப் இல்லாத பல்ல எங்களால் உங்களுக்கு கொடுக்க முடியும். அப்படி தேவைப்பட்டால் எங்கள் கிளினிக்கை நாங்கள் அணுகலாம். இந்த வீடியோவோட எண்டில் நான் அட்ரஸ் அட்டாச் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங். Thank you friends. இதுதான் நம்ம கிளினிக்கோட அட்ரஸ். இது வந்து அண்ணா சாலையில் இருக்குது. ஸோ நீங்கள் வரும்போது ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக பேசி அதோட என்ன எப்படி பண்ணலாம், எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், என்னென்ன பேமெண்ட் ஆப்ஷன்ஸும் நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா கேஸ் பொறுத்து தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். உங்களுக்கு இந்த மாதிரி பற்கள் இருந்தாலும் நம்ம அதுக்கு வந்து ஃப்ரீ டென்டல் செக்கப் நம்ம கொடுக்குறோம். ஃப்ரீ டென்டல் செக்கப்பை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோ.